அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கிளாஸில் வந்துட்டு தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகளில் நமக்கு வந்துட்டு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய நேமும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ சிலபஸில் உள்ளது தான் பார்க்க போகிறோம் இப்போ. ஓகேயா? ஸோ இது எதுலேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th, okay, 10th ஸ்டாண்டர்டில் இயல் 1 ஃபஸ்ட்டு லெசனே இதுதான். ஓகே, இயல் 1ல் ஃபஸ்ட் லெசன் அன்னை மொழியே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய பாடல். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். அழகார்ந்த செந்தமிழே அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே, மன்னுஞ்சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. செப்பரிய நின் பெருமை தமிழே உள்ளுயிரே, செப்பரிய நின் பெருமை என் தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூலச் செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. கனிச்சாறு. ஸோ பாடலின் பொருள் என்ன அப்படின்னா, அன்னை மொழியே அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, 10 பாட்டே 8 தொகையே, 18 கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கி எழும் நினைவுகளால் தனிபணிந்து வாழ்த்துகின்றோம். செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே, சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறுதான் விரித்துரைக்கும். பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க தன் உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். ஓகேயா? ஸோ ஒரு தமிழை வந்துட்டு ஒரு பெருமைப்படுத்தி அவர் வந்து அந்த தமிழ் மொழியை வந்துட்டு அவர் சிறப்பித்து பாடியிருக்காரு. ஓகேங்களா? சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். க. சச்சிதானந்தன். ஓகேயா? ஸோ சாகும் பொழுது கூட தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லி சச்சிதானந்தன் அவர்கள் வந்துட்டு எழுதியிருக்காரு. ஸோ இங்கே பாருங்கள்.
நூல்வெளி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. ஓகேயா? ஸோ ரெண்டு பாடல் நம்ம கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, செப்பரிய நின்பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதிலிருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ தமிழ்த்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. கனிச்சாறுங்கிற, அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய கனிச்சாறுங்கிற தொகுப்பிலிருந்து தான் இதை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். ஓகேயா? ஸோ பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். ஓகேயா? ஸோ அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. ஓகேயா? ஸோ இவருடைய நூல்கள் வந்துட்டு நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் எழுதிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் தான் வந்துட்டு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். ஓகே, ஸோ அவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். ஓகே, ஸோ அவர் எழுதின கனிச்சாறுங்கிற பாடல்ல இருந்து தான் வந்துட்டு நமக்கு கனிச்சாறுங்கிற தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிறதுலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தனியாக ஒரு அறிஞருடைய பெயரை கொடுத்து நமக்கு சிலபஸ்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் எழுதின ஏதோ ஒரு 2 லைன்ஸ் கொடுத்து இது எந்த தொகுப்பிலிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். ஓகே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய எந்த பாடலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகே, ஸோ படிச்சுக்கோங்க. ஸோ 10th இந்த லெசனில் தான் வந்துட்டு இவருடைய, அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நம்ம 6th ஸ்டாண்டர்டில் ஒன்று படித்தோம் இல்லையா, தமிழ் கும்மி அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் அவருடைய பாடல் தான் பார்த்தோம் இல்லையா. ஸோ அதை நம்ம திரும்ப நம்ம ஆல்ரெடி நம்ம கிளாஸ்லேயே பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க திரும்ப ஒரு தடவை நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1 இயல் 1ல் தமிழ் கும்மி. Okay, page number 5. So Tamil கும்மி இது ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. நம்மளுடைய 6th standard term 1 lesson CL 1 2ன்னு போட்டுட்டு இருந்தேன் இல்லையா. ஸோ அதில் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக மறுபடியும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். ஓகே, இயல் 1ல் தமிழ் கும்மி. ஓகேவா? இதுவும் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிற பாடலும் பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய பாடல் தான்.
கூட்டமாக கூடி கும்மியடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டாருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் உயிர் மெய்ப்புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய பாடல். சொல்லும் பொருளும்: ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. பாடலின் பொருள்: இளம் பெண்களை தமிழின் புகழ் எட்டு திசையிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மியடிப்போம். பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. தமிழ் பொய்யை அகற்றும் மொழி. அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழி. ஓகேவா? ஸோ நம்ம 10th பார்த்ததுலையுமே கொண்டு தமிழை பற்றின பெருமைகளை தான் வந்துட்டு சொல்லியிருந்தார். தமிழை வந்துட்டு சிறப்பித்து தான் வந்துட்டு அந்த பாடலும் பாடியிருந்தார். கனிச்சாறு அப்படிங்கிறதுலேருந்து பார்த்தோம். இந்த இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கும்மி அப்படிங்கிறதும் தமிழை பற்றின பெருமைகளை தான் வந்துட்டு அவர் பாடியிருக்காரு. ஸோ நூல்வெளி. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. ஓகே, ஸோ இந்த பாடலுமே வந்துட்டு கனிச்சாறுலேருந்து தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பாடலுமே வந்துட்டு கனிச்சாறுலேருந்து தான். ஒன்று 6th standard, இன்னொன்று 10th standard. Okay, ரெண்டுமே தமிழுடைய பெருமைகளை சொல்கிற மாதிரியான பாடல் தான். ஓகேங்களா? ஸோ இந்த நூல்வெளி கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஸோ அதில் இருக்கிறதுலையும் இதில் இல்லாத விஷயங்கள் அதில் இருக்கிறது இல்லையா, ஸோ அதையும் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா?
இந்த லெசனில்
நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களை பற்றி பார்த்தோம் இல்லையா? ஸோ அடுத்ததாக இன்னொரு தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகளில் அடுத்ததாக யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப்.
பண்ணாதவங்க பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.